حي على الفلاح.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்கும் மரியாதைக்குரிய அன்பின் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் ஊடாக பல வகையான புத்திமதிகளை பலதரப்பட்ட மக்களுக்கு அவரவர்களுக்கு என்னென்ன தேவையோ அப்படிப்பட்ட புத்திமதிகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். ஏழைகளுக்கு ஒரு வகையான புத்திமதிகள், உலமாக்களுக்கு ஒரு வகையான புத்திமதிகள், பாமரர்களுக்கு ஒரு வகையான புத்திமதிகள், இதே போன்று செல்வந்தர்களுக்கும் குறிப்பாக சில புத்திமதிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கின்றான். செல்வந்தர்கள் எப்படி வாழ வேண்டும், அவர்கள் அவருடைய செல்வத்தில் எப்படி அல்லாஹுவை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய சிந்தனை அவர்களுக்கு எப்படி இருக்க வேண்டும், இதை அல்லாஹ் சொல்லுவதற்கு காரூனை செல்வந்தனாக ஆக்கி அவனுக்கு பணத்தை கொடுத்து, அவனுடைய பணம் ஒரு மிக பிரம்மாண்டமான பணம். இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய சமூகத்தில் வாழ்ந்து வந்தான் காரூன். அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த பொக்கிஷங்களை, செல்வத்தை பற்றி குர்ஆன் மிகவும் விரிவாக பேசியிருக்கிறது. அப்படிப்பட்ட செல்வம் கொடுக்கப்பட்ட காரூனுக்கு அந்த காரூனுடைய அவனுடைய காலத்தில் வாழ்ந்த சில நல்ல மனிதர்கள், நல்லடியார்கள் அவனுக்கு சில புத்திமதிகள் சொன்னார்கள். இத் கால லஹு கௌமுஹு, அவனுடைய கூட்டம் அவனுக்கு சில புத்திமதிகள் சொன்னது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த புத்திமதிகளை கியாமத்துடைய நாள் வரும் வரை வாழ இருக்குகின்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். அவனுக்கு அவனுடைய கூட்டத்தினர்கள் சொன்ன புத்திமதியை எங்களுக்கு கியாமத்து நாள் வரும் வரைக்கும் வர இருக்குகின்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான் அந்த புத்திமதிகளை. இத் கால லஹு கௌமுஹு, முதலாவது சொல்லுகிறான், லா தஃப்ரஹ், சந்தோஷப்படாதீர்கள். நீங்கள் பணம் கிடைத்து விட்டது என்பதை நினைத்து சந்தோஷப்படாதீர்கள். ஏன் காரணம்? இது உங்களுக்கு முடிவு செய்யப்பட்ட ஒன்று, உங்களுக்கு முடிவு செய்யப்பட்ட ஒன்று. நீங்கள் செல்வந்தராகத்தான் வாழ்வீர்கள்.
இது ஒரு செல்வம் என்பது சந்தோஷப்படுறதுக்குரிய ஒன்றல்ல, இது ஒரு சோதனை. அல்லாஹ் கொடுத்தும் சோதிப்பான், அல்லாஹ் எடுத்தும் சோதிப்பான். ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் கொடுத்து அவனை கண்ணியப்படுத்தினால் மனிதனுடைய நிலை உண்டாக இருக்கிறது. ஃபஅம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அல்லாஹ் கொடுத்ததை எடுத்து அவனை நெருக்கடிக்குள்ளே ஆக்கிவிட்டால் அவனுடைய நிலைப்பாடு வேறொன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், கல்லா, அப்படி அல்ல, உன்னை கொடுத்தும் சோதிப்பேன், எடுத்தும் சோதிப்பேன். எனவே கிடைத்து விட்டது, என்னிடத்தில் இருக்கிறது என்பதை கொண்டு பெருமைப்பட்டுக் கொள்ளாதே. உலகம் கிடைத்து விட்டது என்பதை நினைத்து பெருமைப்படக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபர்ஹீன். இது ஒரு புத்திமதி. ரெண்டாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய கூட்டத்தினர்கள் அவர்களுக்கு அவன் காரூனுக்கு சொன்னான், வப்தகி ஃபீமா ஆதாகல்லாஹு தாரல் ஆஹிரா, உனக்கு அல்லாஹ் தந்தவைகள். சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமான வார்த்தை. நீ சம்பாதித்து கொண்டவைகள் அல்ல, உன்னுடைய உடைமைகளை கொண்டு ஆகிரத்தை சம்பாதித்துக் கொள் என்று சொல்லவில்லை. நீ கஷ்டப்பட்டு இரவெல்லாம் விழித்து நின்று நாடு கடந்து போய் கஷ்டப்பட்டு தேடின சொத்தென்று சொல்லவில்லை. வப்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு தந்தவைகள் கருத்தில் கொள்ளுங்கள். எங்களுடைய கெட்டித்தனம் அல்ல செல்வந்தர்களே, இது உங்களுடைய கெட்டித்தனம் அல்ல, இது அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றான் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி. வப்தகி, தேடிக்கொள், ஃபீமா ஆத்தாக்கல்லாஹ், உனக்கு அல்லாஹ் எதை தந்தானோ அதிலே தேடிக்கொள். தாரல் ஆஹிரா, ஆகிரத்துக்கு சம்பாதித்துக்கொள், ஆகிரத்துக்கு தேடிக்கொள். எனக்கு நான் செலவழித்தால் அது என்னோட முடிந்து போய்விடும். என்னுடைய வீட்டுக்கு செலவழித்தால் அது அனந்தர சொத்தாக மாறிவிடும். ஒரு ஆடம்பரமான வாகனத்தில் ஓடி அதை பாவித்து முடித்து விட்டால் என்னுடைய மௌத்துக்கு பிறகு அதை அதை பங்கு போட்டுக் கொள்வார்கள். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உடைமைகளை கொண்டு ஆகிரத்தை தேடிக்கொள்ளுங்கள். மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்வுக்கு வித்திட்டுக் கொள்ளுங்கள். அனாதைகளுக்கு செலவழியுங்கள், ஏழைகளுக்கு வீடுகளை கட்டுங்கள். சுபஹானல்லாஹ், வீடில்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம், உணவில்லாதவர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்போம், ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடைக்குரிய ஏற்பாடு செய்வோம், நோயில் கஷ்டப்படக்கூடிய மக்களுடைய சிகிச்சைக்கு மருத்துவத்துக்கு உதவி செய்வோம். சுபஹானல்லாஹ், ஏழை எளியோருக்கு உதவிகள் செய்வோம். வபத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, உனக்கு அல்லாஹ் தந்தவைகளை கொண்டு ஆகிரத்தை மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்வுக்கு நீ தேடிக்கொள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானா. மூணாவது புத்திமதி சொன்னாங்க. சோ ஆச்சரியமான புத்திமதி.
ஆகிரத்தை தேட போய், மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்வை தேட போய், வலா தன்ச நசீபக்க மின துன்யா, இந்த உலகில் நீ ஒரு செல்வந்தனாக பணக்காரனாக வாழுவதை மறந்து விடாதே. நீ ஏழையாக வாழ வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிறான், அதை செலவழியுங்கள், அழகாக வாழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி வாழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கொண்டே வாழுங்கள். வாகனத்தில் போக வசதியுள்ள ஒருவர் நடந்து போகக்கூடாது. அழகா உடுப்பதற்கு வசதியுள்ள ஒருவர் அதை பழைய உடுப்புகளை உடுக்க வேண்டிய தேவையில்லை. அழகா உடுப்போம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடியவைகளில் நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கு தந்திருக்கக்கூடியவைகள் நாங்கள் மறந்துவிட தேவையில்லை. வலா தன்ச, நீ மறந்து விடாதே. நசீபக்க மின துன்யா, இந்த துனியாவிலிருந்தும் உன்னுடைய பங்கை நீ மறந்து விடாதே. வீண் விரயம் செய்யவும் மாட்டோம், கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டோம். வீண் விரயம் செய்யவும் மாட்டோம், கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டோம். எங்களுடைய துஆவும் அதுதான். குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. என்ன செய்வார்? வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன ஸாலிக கவாமா. செலவழித்தால் கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டோம். அழகாக செலவழிப்போம், வீடு கட்டி வாழுவோம், வாகனம் வைத்து வாழுவோம், அழகாக உடுப்போம், நல்லது செய்வோம். சுப்ஹானல்லாஹ். கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டோம், வீண் விரயம் செய்யவும் மாட்டோம். அந்த ரெண்டுக்கு நடுவில் தான் இருந்து கொண்டிருப்போம். இன்ஃபாக் செய்வோம், இன்ஃபாக் செலவழிப்போம். இஸ்ராஃபும் இல்லை, புகுலும் இல்லை, கஞ்சத்தனமும் இல்லை. அல்லாஹ் அந்த ரெண்டை விட்டு எங்களை பாதுகாப்பானாக. எனவே அல்லாஹ் தந்தவைகளை பாவியுங்கள், அனுபவியுங்கள். சுப்ஹானல்லாஹ். இன்னல்லாஹ யுஹிப்பு ஐ யரா அஸர நிஅமத்திஹி ஃபி அப்திஹி. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுத்த அருளை, நிஅமத்துக்களை அவனிடத்தில் பார்க்க அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்க, அல்லாஹ் அதை பார்க்க விரும்புகிறான் என்பது சஹீஹான ஹதீஸ். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிவாயத் அவர்களின் மூலமாக அறிவிக்கப்பட்ட சஹீஹான ஹதீஸ். நாலாவது புத்திமதி, வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக். அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்தது போல மற்றவர்களுக்கும் நீ உபகாரம் செய். வஅஹ்சின், உபகாரம் செய், உபகாரம் செய், எந்த நன்மையையும் எதிர்பார்க்காமல். மக்களிடமிருந்து ஜஸாக்குமுல்லாஹ் சொல்லுவார்கள், மக்கள் என்னை புகழுவார்கள், மக்கள் என்னை கண்ணியப்படுத்துவார்கள் என்று சொல்லக்கூடிய எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்கு நீ உபகாரம் செய். எப்படி? கமா அஹ்ஸனல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்தது போல, அல்லாஹ் உனக்கு அருள் செய்தது போல, அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்தது போல மற்றவர்களுக்கு நீ உபகாரம் செய். எவ்வளவு அழகான புத்திமதிகள்! குர்ஆன் எவ்வளவு ஆழமான ஆழமாக சொல்லுகிறது. அஞ்சாவது புத்தி சொல்லுகிறது, வலா தபகில் ஃபஸாத ஃபில் அர்த். சுப்ஹானல்லாஹ்.
பூமிக்கு மேல் பணம் இருக்கிறது என்பதை கொண்டு, பணத்தை கொண்டு பூமிக்கு மேல் குழப்பம் செய்யாதீர். பணக்காரர்களுக்கு பணத்தை கொண்டு அதிகமான பாவம் செய்யலாம். எப்படி அதிகமான நன்மைகள் செய்யலாமோ, ஏழைகளுக்கு பணமில்லை, அதிகமான நன்மைகள் செய்ய முடியாது. சஹாபாக்களுக்கு இருந்த ஒரு பொறாமை வந்தான். ஏழை சஹாபாக்கள் ஹதரத் ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்து முறைப்பாடு செய்தார்கள். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த பணக்கார சஹாபாக்கள் எங்களை விட முந்திக் கொண்டு விட்டார்கள். எங்களை போல தொழுகிறார்கள், எங்களை போல தஹஜ்ஜத், எங்களை போல திக்ர், எங்களை போல அல்லாஹ்வுடைய பாதையில பங்கெடுப்பது போக தான தர்மம் செய்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறார்கள், அனாதைகளுக்கு செலவழிக்கிறார்கள், பணத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுடைய ஆறு ஆசையை பார்த்து, சஹாபாக்களுக்கு நன்மையான கர்மத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த ஆசையை பார்த்து அவர்களுக்கு ஒரு பிரத்யேகமான அமலை சொல்லிக் கொடுத்தார்கள். தொழுகைகளுக்கு பிறகு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், இதை சொல்லிக் கொண்டால் நீங்கள் அவர்களை முந்தி விடுவீர்கள் என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் அந்த பணக்கார சஹாபாக்களும் இந்த அமலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த சஹாபாக்களுக்கு இன்னும் ஆச்சரியமாகிவிட்டது. அடே, இதையுமா இவர்கள் செய்கிறார்கள்? பள்ளியையும் கட்டுறாங்க, ஏழைகளையும் கவனிக்கிறாங்க, அனாதைகளையும் கவனிக்கிறாங்க, அதுக்குள்ள எங்களுக்கென்று தரப்பட்ட இந்த சுபஹானல்லாஹ், இந்த அல்ஹம்துலில்லாஹ், இந்த அல்லாஹு அக்பர், இதுலையுமா இவர்கள் பங்கெடுக்க வராங்க என்று சொல்லி ஆத்திரமடைந்தவர்களாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் போய் சொன்ன சந்தர்ப்பத்தில் ذَلِكَ ஃபதுலுல்லாஹி யு'தீஹி மன் யஷா, இது அல்லாஹ்வுடைய ஒரு அருள், அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதை கொடுத்து விடுவான். அல்லாஹ் எப்படி தெரியுமா பேலன்ஸ் பண்ணியிருக்கிறான்? செல்வந்தர்களுக்கு செல்வத்தை கொடுத்து நல்லதுக்கு செலவழிக்கவும் முடியும், பாவத்துக்கு செலவழிக்க முடியும். அதனால தான் காரூனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஞ்சாவது புத்திமதி சொன்னான், வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அருள், இந்த பூமிக்கு மேல் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பணத்தை கொண்டு குழப்பம் செய்ய முனையாதே, குழப்பம் செய்ய நாடாதே, குழப்பத்துக்கு வித்திடாதே. சுவர்க்கத்துக்கு போறதுக்கு ஏழைகளுக்கு குறிப்பிட்ட வாயில்கள் இருப்பது போல நரகத்துக்கு செல்வதற்கும் குறி நரகத்துக்கு செல்வதற்கு அதிகமான வாயில்கள் மூடப்பட்டிருக்கிறது. ஏன்? பணக்காரன் செய்யக்கூடிய பாவத்தை ஏழையால் செய்ய முடியாது, பணக்காரன் செய்யக்கூடிய நலவுகளை ஏழையால் செய்யவும் முடியாது. எனவே அல்லாஹ் அதை பேலன்ஸ் பண்ணியிருக்கிறான். எனவே செல்வந்தர்கள் எப்பொழுதுமே யோசிக்க வேண்டும் இந்த ஐந்து புத்திமதிகளும். சந்தோஷப்படாதே, கிடைத்திருப்பதை கொண்டு ஆகிரத்தை தேடிக்கொள்ளுங்கள். ஆகிரத்தை தேடப்போய் துனியாவை மறந்து விடாதீர்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படி பேலன்ஸ் பண்றான், எப்படி நடு சமநிலை பேணப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக சொல்லுகிறான், வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்தது போன்று மற்றவர்களுக்கு நீ உபகாரம் செய் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நீ ஒரு போதும் இந்த பூமிக்கு மேல் அட்டகாசம் செய்யாதே, குழப்பம் செய்யாதே, குழப்பத்துக்கு வித்திடாதே, குழப்பம் செய்ய முனையாதே என்று சொல்லக்கூடிய புத்திமதிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காரூனுக்கு சொல்லியிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது காரூனுக்கு சொல்லப்பட்ட புத்திமதி அல்ல, இது எங்களுக்கு சொல்லப்பட்ட புத்திமதிகள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த புத்திமதிகளை எங்களுடைய வாழ்வில் எடுத்து நடந்து அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் துணை புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.